ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதினோரு சதவீத அதிகரிப்பின் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமாக செய்யப்படுகின்ற ஒப்பந்தத்தில் அந்த வீதாசாரமானது நூறு சதவீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதானது தொழிலாளர்கள் பக்கத்தில் நியாயமானது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆயிரம் ரூபாய் சம்பளம் என்பது அடிப்படை சம்பளம் என்று பெற்றுக் கொடுக்கக்கூடியதே. ஆனால் இந்த நூறு சதவீத அதிகரிப்பை நாங்கள் திடீரென இந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டு வந்த இந்த வரலாற்றை கொண்டவர்கள் அந்த நிலையில் அல்லாமல் திடீரென உயர்த்தி கேட்பதன் காரணமாக இது நியாயமற்ற ஒரு கோரிக்கையாக காட்டப்படுகின்றது. எனவே இது தொடர்பான ஒரு மத்தியஸ்தத்தை அரசாங்கம் என்கின்ற வகையில் வகிக்க வேண்டும். இனிவரும் காலங்களிலும் இந்த கூட்டு ஒப்பந்தத்தில் இந்த நிலையற்ற வீதத்தில் அடிப்படை சம்பளத்தை முன்வைக்காது ஒரு நிலையான வீதத்தில் அடிப்படை சம்பளத்தை முன்வைக்க வேண்டும் என்கின்ற நிபந்தனையை அரசாங்கம் என்கின்ற வகையில் இந்த ஒப்பந்த தரப்புக்கு நிவிதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்த பிரேரணையின் ஊடாக நான் இந்த பாராளுமன்றத்துக்கு பிரேரிக்கின்றேன். தொழிற்சங்க தொழிற்சங்கத்திடமும் தொழிற்சங்க தொழில் அமைச்சர் அவரிடத்திலும் இந்த வேண்டுகோளை நான் முன்வைக்கின்றேன்.
இந்த ஒப்பந்தமானது ஆங்கில மொழியில் மாத்திரம் அமைந்து விடுவதனால் அதன் பயனாளிகளான மக்களுக்கு ஒப்பந்தம் தொடர்பான போதிய தெளிவு இல்லை எனவும் தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளிலும் ஒப்பந்த காலத்திலேயே வெளியிடப்படல் வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
கூட்டு ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற போது பெரும்பாலும் பெரும்பாலும் அல்ல அல்லது அது ஆங்கிலத்திலேயே செய்யப்படுகிறது. இந்த ஆங்கிலத்தில் செய்யப்படுகின்ற கூட்டு ஒப்பந்தமானது பெரும்பாலும் ஆங்கிலம் அறியாத அல்லது தாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியில் அது கிடைக்கப்படாத பட்சத்தில் மக்களுக்கு எப்போதும் இது தெளிவில்லாத விடயமாகவே இருக்கிறது. இந்த நான் ஏற்கனவே கூறிய வீதாசார முறையாக இருக்கட்டும் அல்லது இந்த ஒப்பந்தத்தில் செய்யப்படுகின்ற முறைமையாக இருக்கட்டும், அவர்கள் விளங்கிக் கொள்ளுகின்ற மொழியிலே அது வழங்கப்படுகின்ற பட்சத்தில் தான் அது கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற போது ஆரம்பத்திலிருந்தே அது அது அறியக்கூடிய தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியில் இருப்பதில் தவறில்லை. அது மக்களுக்கு சென்று சேரக்கூடிய வகையிலே அது விளக்கமாக வழங்கப்பட வேண்டும் என நான் வலியுறுத்த விரும்புகின்றேன்.
இந்த கூட்டு ஒப்பந்த முறையில் சில சரத்துக்கள் பேரளவில் சம்பள அதிகரிப்பை தருவதாக தயாரித்துவிட்டு உள்ளே அந்த சம்பளம் கிடைக்க முடியாதவாறான சரத்துக்கள் சேர்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஒரு பக்கமாக சம்பளத் தொகையை அடிப்படை சம்பளத்துடன் மேலதிக கொடுப்பனுடன் அதிகரித்துவிட்டு இந்த ஒப்பந்தத்தில் செல்ல சொல்லப்படுகின்ற சில உறுப்புரைகள் அந்த சம்பளத்தை முழுமையாக அந்த மக்கள் பெற்றுக்கொள்ளாத வகையிலே செய்யப்படுவதன் காரணமாக இதில் இருக்கக்கூடிய குழப்ப நிலையை மக்கள் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. வேலை வழங்குகின்ற காலப்பகுதியில் எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட நாட்கள் வேலை செய்தால்தான் ஒட்டுமொத்த அவர்கள் வேலை செய்த அத்தனை நாளுக்கும் இந்த மேலதிக கொடுப்பனவாக அறுபது ரூபாய் வழங்கப்படும் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
சம்பளத்தை தீர்மானிக்கும் ஒப்பந்தம் முதலாளிமார் சம்மேளனத்துடன் செய்யப்படும் அதேவேளை தோட்ட தொழிலாளர்களிடம் நேரடியாக வெளியாள் உற்பத்தி முறைக்கான ஒப்பந்தம் செய்யப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மேலதிகமாக இந்த வருமான முறைமையிலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதான விடயங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அதுதான் அவுட்குரோவர் முறைக்கு இவர்கள் அனுமதியை வழங்கி இருக்கிறார்கள். இந்த அவுட்குரோவர் முறைக்கு அனுமதி வழங்கப்படுவதன் காரணமாக ஏற்கனவே சம்பள தொகை தீர்மானிக்கப்பட்ட போதும் கூட அந்த சம்பள தொகையை மீறி செல்லுகின்ற நிலையை இந்த அவுட்குரோவர் முறைமையினூடாக ஏற்படுத்தப்படுகின்றது. இது வருமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தொழிற்சங்கங்களானது தோட்டங்கள் மட்டத்தில் தொழில்துறை உற்பத்தி திறனை மேம்படுத்த ஒத்துழைப்பை வழங்க வேண்டியதுடன் உற்பத்தி திறன்களில் ஏற்படும் மாற்றமானது வருமானத்தில் அல்லது ஊதியத்தில் தாக்கம் செலுத்தும் வகையில் அம்மாதிரிகள் அமையப்பெறுதல் வேண்டும் மற்றும் அவைகள் எதிர்வரும் உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட வேண்டும். இந்நோக்கத்தை அடையும் விதத்தில் இரண்டு கட்சிக்காரர்களும் ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கும் காலத்தில் இது தொடர்பில் ஆக்கபூர்வமான பேச்சுவார்த்தை நடத்த இரு கட்சிக்காரர்களும் இணக்கம் தெரிவிக்கின்றார்கள். இதன் மூலமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தில் அவுட்குரோவர் முறைக்கு இந்த தொழிற்சங்கம் கைச்சாத்திடுகின்ற தொழிற்சங்கங்கள் தங்களது இணக்கத்தை தெரிவித்திருப்பதன் காரணமாக முறையான ஒரு சம்பளத் தொகை அறிவிப்பு செய்யப்பட்டு மாறாக தோட்டங்களிலே அங்கே வேறு முறைமைகள் நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி இடம்பெறும் போராட்டங்களில் தோட்டத் தொழிலாளர்கள் அல்லாதவர்களும் பங்கேற்று இருப்பதால் அது ஒரு சமூக பிரச்சினையாகவும் உருவெடுத்திருக்கின்றது எனவும் அவர் வலியுறுத்தினார்.
தோட்டத் தொழிலாளர்கள் அல்லாத சமூகத்தினரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதுடன் சில இடங்களில் உண்ணாவிரத போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே தொழிற்சங்க பிரச்சனையாக மாத்திரம் அல்லாது சமூக பிரச்சனையாக மாறி வருகின்ற இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்ப வைக்கப்படுவதன் அவசியம் உணரப்பட்டுள்ளது. எங்களது அன்றாட வாழ்வாதார பிரச்சனையான இந்த சம்பள பிரச்சனை தொடர்பாக பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பப்பட வேண்டும். பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்த இந்த பிரதிநிதிகள் அதனை உயர்மட்டத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பு கொள்கிறார்கள். கூட்டு ஒப்பந்த முறைமை எனப்படுகின்ற அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முறைமையினூடாக தொழிற்சங்கங்களும் முதலாளிமார் சம்மேளனமும் காலத்திற்கு காலம் பேச்சுவார்த்தை நடாத்தி இந்த சம்பளத்தை தீர் தீர் தீர்மானித்துக் கொள்வதன் காரணமாக இந்த உயரிய பாராளுமன்றத்தில் நாங்கள் இது தொடர்பான நிச்சயமான தீர்மானம் ஒன்றையும் நிறைவேற்ற முடியாதிருக்கின்றது என்பதுதான் எங்களது கடந்த கால அனுபவமாக இருந்திருக்கின்றது.